இயேசு தேடி வந்திருக்கிறார்.
இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார்.
இது கடைசி எச்சரிப்பின் சத்தம்.
இது கடைசி எச்சரிப்பின் சத்தம்.
இது கடைசி காலத்தின் எச்சரிப்பின் சத்தம்.
இது கடைசி காலத்தின் எச்சரிப்பின் சத்தம்.
மனம் திரும்பாவிட்டால்,
மனம் திரும்பாவிட்டால், வேதம் சொல்லுகிறது,
வேதம் சொல்லுகிறது, வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படுவோம்.
கனி பாவசின் ஆத்துமா வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும்.
வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும்.
வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும்.
ஆகையால் இங்கே மனம் திரும்ப வேண்டும்.
ஆகையால் மனம் திரும்ப வேண்டும்.
நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள்.
எல்லாம் கேட்டுக்கமா.
சோதோம் என்கிற ஒரு பட்டணம் இருந்தது.
ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பேர் சோதோம் கொமோரா பட்டணம்.
நினிவே என்கிற ஒரு பட்டணம் இருந்தது.
நினிவே என்ற பட்டணம்.
அந்த பட்டணத்தின் பாவங்கள்
அந்த பட்டணத்தில சிறு பிள்ளை, பெரியோர், இளைஞருங்க, வாலிபருங்க எல்லாம் பாவம் செய்வாங்க.
தேவனுடைய சன்னிதானத்தில் வந்து எட்டினது.
அந்த பாவம் வானத்தில் இருக்கிற தெய்வத்துக்கு எட்டினது.
சன்னிதானத்தில் வந்து எட்டினது. ஆகையால் இன்னைக்கு அதே சோதோம் கொமோரா அழிந்தது போல,
ஆகையால் சோதோம் கொமோரா பட்டணம் பாவம் செய்தது போல,
நினிவே பட்டணங்கள் அழிந்தது போல
இன்னைக்கு இருக்கிற அநேக ஜனங்கள் பாவம் செய்யறாங்க,
பாவம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
பாவம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஆகையால் நாம் இதிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால்
ஆகையால் வாலிப தம்பியே, இதை தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அல்லாமல்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேற ஒன்றுமே இல்லைங்க.
வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பாருங்கள், இந்த நாட்களிலே, இந்த பொல்லாத காலத்திலே,
இன்றைக்கு பாருங்க, இந்த நாட்களில பாருங்க, வேதம் சொல்கிறது பொல்லாத காலம்.
பொல்லாத காலத்திலே
பொல்லாத காலத்திலே வாலிப பிள்ளைகள்,
வாலிப பிள்ளைகள் அநேக மதுவுக்கு அடிமையாய் கொண்டிருக்கிறார்கள்.
வாலிப தம்பிமார்கள் அநேக மதுகளுக்கு அடிமையா இருக்கிறாங்க.
வாலிப பிள்ளைகள் அநேக போதைக்கு அடிமையாய் கொண்டிருக்கிறார்கள்.
வாலிப பிள்ளைகள் போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறார்கள்.
இயேசு கிறிஸ்து நாம நல்லா வாழும் என்று வாழ்வோம் என்று விரும்புகிறார்.
இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு ஜனங்களை நல்லா வாழும்படியாக
இந்த காலத்திலே இந்த பூமியை அழிக்க அவருக்கு ஒரு நிமிஷம் போதாது.
இந்த பூமி அழிக்க இயேசுவுக்கு ஒரு நிமிஷம் போதும்.
ஏன் தாமதிக்கிறார் தெரியுமா?
ஏன் தாமதிக்கிறார்?
நாம் மனம் திரும்ப வேண்டும்.
ஒவ்வொரு வாலிப தம்பியும், ஒவ்வொரு வாலிப தங்கச்சியும், ஒவ்வொரு வாலிப அக்காவும், ஒவ்வொரு தகப்பனும் மனம் திரும்ப வேண்டும் என்று இயேசு தாமதிக்கிறார்.
மனம் திரும்ப வேண்டும். வாலிப பிள்ளைகள் மனம் திரும்ப வேண்டும்.
வாலிப பிள்ளைகள் மனம் திரும்ப வேண்டும்.
போதை பழக்கத்திலிருந்து விடுதலையாக வேண்டும்.
கெட்ட பழக்கத்திலிருந்து விடுதலையாக வேண்டும்.
மதுபான பழக்கத்திலிருந்து விடுதலையாக வேண்டும்.
மதுபான பழக்கத்திலிருந்து விடுதலையாக வேண்டும்.
பொல்லாத பாவ சேற்றிலிருந்து விடுதலையாக வேண்டும்.
பொல்லாத பாவ சேற்றிலிருந்து விடுதலையாக வேண்டும்.
உனக்காகவும் எனக்காகவும் இயேசு இந்த பூமியிலே அவர் ரத்தத்தை சிந்திருக்கிறார்.
உனக்காகவும் எனக்காகவும் இயேசு இந்த பூமியிலே ரத்தத்தை சிந்தினார்.
ஜனங்களே, அதை மறக்க வேண்டாம்.
ஜனங்களே, இதை மறக்க வேண்டாம்.
நம் தாய் தகப்பன் நமக்கு ரத்தம் சிந்தவில்லை.
என் தாயோ தகப்பனோ நமக்காக ரத்தம் சிந்தவில்லை.
நம்ம கூட பிறந்த சகோதரர்கள் ரத்தம் சிந்தவில்லை.
சகோதரனோ சகோதரியோ ரத்தம் சிந்தவில்லை.
நம்ம சொந்த பந்தங்கள் ரத்தம் சிந்தவில்லை.
சொந்த பந்தம் யாருமே ரத்தம் சிந்தவில்லை.
உனக்காகவும் எனக்காகவும்
உங்களுக்காகவும் எனக்காகவும் ஓ பரலோகத்தை விட்டு இறங்கி வந்த தெய்வம் இந்த பூமியிலே நமக்காக இயேசு கிறிஸ்து பாவம் அறியாத தெய்வம் ஒவ்வொரு ஜனத்திற்காகவும் ரத்தம் சிந்தினார்.
பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து இந்த பூமியிலே நமக்காக ரத்தத்தை சிந்தினார். ஏன் அவர் ரத்தம் சிந்த வேண்டும்?
ஏன் ரத்தம் சிந்த வேண்டும்?
நீ செய்த பாவத்துக்கும் நான் செய்த பாவத்துக்காக அவர் ரத்தம் சிந்திருக்கிறார்.
நீங்க செய்த பாவத்துக்காக, நான் செய்த பாவத்துக்காக ஓ ரத்தம் சிந்தினார்.
காரணம் ஏன் என்றால், நாமளை எல்லா பரலோகத்துக்கு கொண்டு போக இயேசு விரும்புகிறார்.
ஏன் காரணம்? ஒவ்வொரு ஜனங்களும் இயேசு இருக்கிற இடத்துக்கு பரலோகத்துக்கு போக வேண்டும்.
ஆகையினால் இது கடைசி எச்சரிப்பின் சத்தமாக இருக்கட்டும்.
ஆகையினால் இது கடைசி கால எச்சரிப்பின் சத்தம்.
வேதம் சொல்லுகிறது, இதோ இந்த கடைசி காலத்திலே அக்கிரமம் செய்கிறவன் அக்கிரமம் செய்யட்டும்,
வேதம் அழகாய் சொல்லுகிறது, இதோ இந்த கடைசி காலத்திலே அக்கிரம செய்கிற காரவன் அக்கிரம செய்யட்டும்,
அநியாயம் செய்கிறவன் அநியாயம் செய்யட்டும்,
அநியாயம் செய்கிற மனுஷன் அநியாயம் செய்யட்டும், நீதி செய்கிற மனுஷன் நீதி செய்யட்டும்.
நீதி செய்கிறவன் நீதி செய்யட்டும். அவன் அவன் செய்கிற பலனுக்கு இதோ என்னோட கூட வருகிறது, என்னோட கூட வருகிறது.
அவன் அவன் அளிக்க பலன் என்னோடு கூட வரும்.
ஆகையினால் இந்த பூமி நிரந்தரமானதல்ல,
ஆகையினால் இந்த பூமி நிரந்தரமான அல்ல, இன்னும் கொஞ்ச காலம் தாங்க
இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்க போகிறோம். இது இயேசு வரப்போறார்.
இயேசு வர போறார்.
வேதம் சொல்லுகிறது போல ஜனத்துக்கு ஜன விரோதமா எழும்பிக் கொண்டிருக்கிறது.
வேதம் சொல்வது போல ஜனத்துக்கு விரோதமா ஜனம் எழும்புது.
யுத்தங்களுக்கு யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று இயேசு சொன்னார்.
பாருங்க, யுத்தங்களுக்கு யுத்தங்கள் செய்திகளை கேள்விப்படுங்க என்று எழுதப்பட்டது.
இன்னைக்கு அநேக நாடுகளிலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
அநேக தேசங்களில் யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஜனத்துக்கு விரோதமா ஜனம் எழும்பிக் கொண்டிருக்கிறது.
ஜனத்துக்கு விரோதமா ஜனங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது.
ஆகையினால இது கடைசி காலம்.
ஆகையால் இது கடைசி காலம்.
ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும்
ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையில முத்தான வார்த்தை துல்லியமாய் நடந்து கொண்டிருக்கிறது.
துல்லியமா நடந்து கொண்டு வருகிறது. காரணம் ஏன் தெரியுமா?
காரணம் ஏன் தெரியுமா?
நாம் அநேக புத்தகங்களை படித்திருக்கலாம்.
இந்த உலகத்துல ஒரு மனுஷன் அநேக புத்தகங்களை படித்திருக்கிறான்.
ஆனா வேதம்
ஆனா பரிசுத்த வேதாக புத்தகம்
எல்லாத்துக்கும் மேலானது.
எல்லா புத்தகத்துக்கும் மேலானது.
வேதம் பேசினது, அது சொன்னது, இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறது.
இந்த பைபிள் பேசியது, அது சொன்னது, இன்னைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட ஒரு புத்தகங்களை நீங்க பார்த்தது உண்டா?
இப்படியா போட்ட பரிசுத்தமான புத்தகத்தை பார்க்கவே முடியாது.
இன்னைக்கு அநேக புத்தகங்களில இருக்கிற அந்த காரியங்கள் நம்பத்தக்கதான ஒரு காரியங்கள்.
உலகத்தில் இருக்கிற எல்லா புத்தகங்களும் உண்டு, அது பொய்யான புத்தகம்.
ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த வேதாகமே
வேத புத்தகம் சொல்கிறது அது மெய்யான புத்தகம்,
மெய்யானது. அது 6000 வருஷங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு வேதம்
பல நூற்றாண்டு கணக்காக எழுதப்பட்ட புத்தகம், அது இன்றைக்கு மாறாத புத்தகம்.
இன்னைக்கும் நடந்து கொண்டு வருகிறது. நீங்க நினைக்கலாம், பைபிள் ஒரு பழைய புக்குப்பா, அது ஒரு ஓல்டு புக்குப்பா, அது வயசானவங்க படிக்கிற ஒரு புக்கு, அது என்னைக்கோ பல வருஷங்களுக்கு நடந்த சம்பவம் எழுதின ஒரு புக்கு.
நீங்க நினைக்கலாம் அது பழைய புக்கே நினைக்கலாம், அது ஓல்டு புக்கு நினைக்கலாம், அது வயசானவங்க படிக்கிற புக்கு, பழைய வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்ட புத்தகம் நினைக்கலாம்.
இல்லங்க, இன்னைக்கு வேதம் உண்மை, 100% உண்மை.
இல்ல, இன்றைக்கு வேதம் உண்மை, இயேசு உண்மை.
ஏனென்றால் நான் அடிச்சு சொல்லுவேன், இன்னைக்கு இஸ்ரேல்ல இன்னைக்கு யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஏனென்றால் நான் அடித்து சொல்லுவேன், இஸ்ரவேலில யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
காரணம் ஏன் தெரியுமா?
காரணம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், நான் வரும் காலத்திலே ஜனத்துக்கு விரோதமா ஜனமும், ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யங்களும், யுத்தங்கள் நடக்கும்.
ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்கிறாருங்க, நான் வரும் காலத்திலே ஜனத்துக்கு ஜனம் விரோதமா எழும்பும், ராஜ்யத்துக்கு ராஜ்யம் விரோதமா எழும்பும், யுத்தங்கள் நடக்கும். கடைசி காலத்தில் அன்பு தணிந்து போகும்.
கடைசி காலத்திலே ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற அன்பு தணிந்து போகும்.
இதோ நான் மீட்க வருகிறேன்,
இதோ நான் மீட்க வந்திருக்கிறேன்,
இதோ என் ஜனங்களுக்கு போய் சொல்லுங்கள்.
இதோ என் ஜனங்களுக்கு போய் சொல்லுங்க, காது உள்ளவரை கேளுங்க.
அதற்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் அநேக பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருந்தோம்.
ஏனென்றால் நாங்கள் அநேக பாவ பழக்கத்துக்கு அடிமையா இருந்தோம்.
எங்களை மீட்டுக் கொள்ள ஒருவராலேயும் முடியல.
எங்களை பாவ சேற்றிலிருந்து மீட்டெடுக்க இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இல்ல.
இயேசுவாகிய இரட்சகரை நாங்கள் நம்பினோம்.
இயேசு கிறிஸ்துவ ரட்சகரை நம்பினோம்.
இயேசு எங்களுக்கு விடுதலை கொடுத்தார்.
இயேசு எங்க வாழ்க்கையை மாற்றினார்.
ஒரு மேலான காரியம் என்னவென்றால், இன்னைக்கு நாங்கள் மரித்தால் பரலோகத்துக்கு போயிடுவோம்.
ஒரு மேலான காரியம் என்னவென்றால், இன்றைக்கு மரித்தால் பரலோகத்துக்கு போவோம்.
தேவ ஜனமே, தேவனை அறியாதிருக்கிற ஜனமே, மனம் திரும்பு, மனம் திரும்பு.
தேவ ஜனமே, தேவன் அறியாதிருக்கிற ஜனமே, இயேசுவை நம்பு, மனம் திரும்பு.
இது கடைசி காலம்.
இது கடைசி காலம்.
இயேசு வரப்போறார்.
இயேசு வரப்போகிறார்.